ఎంకల లేదా పోసపల్ల తెలుయనవర్ కెనదాదనొ గట్టుది నాన తోడు ఫస్ట్ భల ముందు ఫామ్ దండు నేను కొయ్యదు అజప్పుగా அஜத் தூக்கி துளுவைக்காய் அண்டி பிச்சாண்டாய் இரே கஜி എന്താ അങ്കോണി? അങ്ങേരെ ഞക്കാണ്ടണ്ടി. വർക്കേടാ. എന്താടേ കേന്നോ? വർക്കേ. ആയേന്തേ. അർമ്മരിത്തൻ അಂತೆ. ഹിച്ചു കമ്മേനാറോ നിത്തൻ. ഓടാൻ പറ്റുന്നില്ല. യാ கால நேன்லத்த అయిన ఉప్పుడు బాడ దిపతి ఆ దీపా కైపు కిన్ని అంతలో తయాగా ఇంక పిట్టేలుల్ అద బాక్కు బాకి దాకి అని మూజి నాలుగు జనా అల్ అే బలి పుంద బలి పుంద బలిపుందులే పుంత్రి ஏ முல்ல ஆலோசனை எடுக்கலோந்தே அதான்பே ஓய் கரையா தான் பேடியோலாம் குறிச்ச உல வருஷம் சீதா போய் అవుంది తలకబబ్ంద నమ ఫిరోద లక కైద లకను ఫిరాదేత అవు కట్ మల్తినమ రాత అవు ఎల్లియ బెలకై ఎతి எங்க கொஞ்சம் கோரி அடுத்தவாசி மாத்திரண்ணா கட்டான மூலஞ்சி தூளை டிராகன் தான் ஃபர்ஸ்ட் ஃப்ரூட்டாத்து পিংক লিম্বি ওলাই লিখা

நெக்ஸ்டு அரி கடை ஒன் இப்ப நக உண்டு பாடோடு பச்சீர்னு எங்களு மிக்ஸிடு பேஸ்ட் மாத்தி வந்தீனி தாய்பாண்ட அரி தொட்டும் பச்சீர்னே பாண்ட பக்க சனாப்படே ஜாம ஒன்று வரப்படா இதுக்கோஸ்கர சப்பிரேட் மிக பார்த்து பேஸ்ட் மாத்திவண்ணாப்பா நமக்கு சுலபாலாப்பேகலாப்பண்டு இது பூரா பேஸ்டனு பாடியா நேக்ஸ்டுகே நாம் முஞ்சி, எட்ட முஞ்சி, ஒன்று ரட்டேலாக்கி பாடுந்துல்லேரும். இது இத்த சன்னா அண்டு நான்துத் தெர்க்குப் புனி. இது நேட்டு நீர் வெச்சாய் இன்ச்சிடுங்க தெக்கி ஈரேனு சோக்கு ஒரது தந்த கலவருட்டு மார்த்திப்பேரு பார்ட்டு உப்போலிக்கு அது கலவ் மார்த்திப்பேரு இங்குள் மூலுக்கீரது தந்த நெட்டு நான் பந்தன் பார்த்து மடத்த நெட்டது இதுகுடுப்பா தந்தரதாலி தந்தரதார்கோரீரேன் பார்த்து மைத்து உட்பத ఇడ్లీ దగ్ండాల్గ బాడు వేరు అన్న ముచ్చిలేదు గొప్ప బయ్యో నిమిషనా అర్ధ గంటే మేడం ఫైనలీ గట్టి రెడీ అని ఇష్ట ఆదా లైక్ ప్లే షేర్ మనపలే కమెంట్ ప్లే బాక సబ్స్క్రైబ్ మనపలే బాబాయ్